எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு வணக்கம். பொன்மொழிகளுடன் எனது சிறு கதையை தொடர்கின்றேன். கிராமம் ஒன்றில் ஒரு ஏழை வாழ்ந்து வந்தார். அவர் தினமும் ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வருவதற்கு இரண்டு பானைகளை வைத்திருந்தார். இரண்டு பானைகளில் ஒன்றில் சிறிய ஓட்டை இருந்தது. ஒவ்வொரு நாளும் அவர் தண்ணீர் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வரும் பொழுது ஒரு பானை ஓட்டை, அதில் பாதியளவு தண்ணீர் தான் இருக்கும். இதை கவனித்த மற்ற பானை அந்த பானையை பார்த்து எப்பொழுதுமே குறையும் கிண்டலுமாக கேலி செய்து கொண்டே இருந்தது. இப்படியே இரண்டு வருடங்கள் கடந்தும் கிண்டலும் கேலியும் தொடர்ந்தது. இதை பொறுக்க முடியாத பானை எஜமானை பார்த்து, ஐயா, என் குறையை நினைத்து நான் மிகவும் கவலையாக உணர்கிறேன். என் குறையை நீங்கள் சரி செய்யுங்கள் என்றது. உடனே ஓட்டைப்பானையை பார்த்து, நாம் வரும் பாதையில் உன் பக்கம் இருக்கும் அழகான பூஞ்செடிகளை கவனித்தாயா என்று கேட்டார் எஜமான். உன்னிலிருந்து தண்ணீர் சிந்துவது எனக்கு முன்னாடியே தெரியும். அதனால் தான் நான் வழி நடுவில் பூஞ்செடிகளை விதைத்து வைத்தேன். அவை யாவும் தினமும் சிந்திய தண்ணீரில் இன்று பெரிதாக வளர்ந்து எனக்கு தினமும் அழகான பூக்களை அளிக்கின்றது. இந்த பூக்களை பறித்து அவற்றை வைத்துத்தான் நான் வீட்டை அலங்கரிக்கின்றேன், இறைவனுக்கும் பூசை செய்கின்றேன். மீதமுள்ள பூக்களை விற்று பணமும் சம்பாதிக்கிறேன் என்று கூறினார் எஜமான். இதை கேட்ட ஓட்டப்பானை தன்னுடைய கவலைகளை மறந்துவிட்டு அடுத்தவர் பேச்சை பற்றி கவலைப்படாமல் தன் வேலையை மன நிறைவுடன் செய்யத் தொடங்கியது ஓட்டப்பானை.
அது சிறுகதை உங்கள் மனங்களையும் பிடித்திருக்கும் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மறக்காமல் எனது வலையொலி பதிவுகளை பகிர்ந்து பெல் பட்டனை அமர்த்தி இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.